ஹாய் டோலிஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இன்றைக்கி சேல்ரி வந்திருக்கு. அதுவும் வந்து யூடியூப்ல இருந்து, அதை பற்றி தான். செகண்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா, நிறைய சப்போர்ட்ஸ் வருது. பட் அவங்க நேம்லாம் தெரியல, ஐடி மட்டும்தான் இருக்குது. உங்கள் நேம் வந்து நம்ம சேனலில் வரணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் நேமோடு சேர்ந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அந்த நேம் சொல்கிறேன். மீனா ஜெகன் அப்படின்றவங்க, இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா லதா தனபால், இன்னொருத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா முருகன். இந்த மூணு ஐடியும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தீங்க, ரொம்ப thanks. இப்போ வந்து யூடியூப்லேருந்து இன்கம் வந்திருக்காதனால ஒரு சின்ன ஸ்வீட் செய்யலான்னு இருக்கேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். அப்படியே பேசலாம் வாங்க. பாய். இல்லை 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 வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஓ ஸ்வீட்டா, அப்போ பெருசாக தான் இருக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒன்றும் இல்லை, கடையில் இந்த குலாப் ஜாமுன் மாவு பாக்கெட் வாங்கிட்டு ஒரு பத்து ரூபாய் பால் பாக்கெட் வாங்கிட்டு அதை மிக்ஸ் பண்ணி வீட்டில் இருக்க சர்க்கரையை வச்சு பாகு செஞ்சுட்டு அதை தூக்கி வறுத்துட்டு இதில் போட்டு ஒரு மிக்சிங்கை கொடுத்து என் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுக்க போகிறேன். வேற ஒன்றும் இல்லை, இதுதான் மேட்ரு. இதை ரெடி பண்ணுறதுக்குள்ள நான் படாத பாடுபடுத்துட்டேன். ஏன்னா என்னை டார்ச்சர் பண்ணுறதுக்குன்னு இங்கே ஒருத்தன் இருக்கான். அவன் இந்த வீடியோவில் கா காமிச்சிருக்கேன், நடுவில் கிளிப்ஸில் காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. அவனை வச்சுக்கிட்டு நான் சமைக்கிறதே பெரிய விஷயம். இப்போ வந்து மாவு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சாஃப்ட் ஆகிட்டு இதை வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி அப்படியே வந்து உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேமும் நம்ம வீடியோவில் வரணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து உங்கள் நேமும் உங்கள் ஊரும் தெரியணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஒரு சிஸ்டர் கிட்ட நான் சொல்லியிருந்தேன், அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடும்போது உங்கள் நேம் சொல்கிறேன்ட்டு. பட் ஆனால் சிஸ்டர் அது நேம் தேடி பார்த்தா கிடைக்கல, சாரி, தப்பு எடுத்துக்காதீங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்கள் நேமை இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணுறேன், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் சும்மா தான் ஆரம்பித்தேன், ஆனால் எனக்கு அதில் வந்து இன்கம் வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் எடுக்க முடியும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ. உங்களால் முடிஞ்ச ஏதோ சம்திங் வீடியோஸ் வந்து வீடியோஸாக போடுங்க, ஷார்ட்ஸை விட வீடியோஸாக ஒரு ஒரு பத்து இருபது வீடியோஸ் போட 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 ரீச் ஆக ஆரம்பிக்கும். ரீச் ஆச்சுனாவே நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். இதோ இவரு தாங்க நம்மளை டார்ச்சர் பண்ணுறதுக்குன்னே நம்ம கிட்ட வந்தது. பாதியில எலும்பு உட்காந்துட்டான், அதான் ஒரு பிஸ்கெட்டை கையில கொடுத்து ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். பாதி வேலை இன்னும் பெண்டிங்ல இருக்கு, கடகடன்னு அதையும் உருண்டை பிடிச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த உருண்டை பிடிச்சதெல்லாம் எடுத்து நம்ம ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணிக்க வேண்டியதுதான். இதெல்லாம் எனக்கு வீடியோவில் காட்ட முடியுமான்னு தெரியல, ஃப்ரை பண்ணுறதெல்லாம் சாரி, எனக்கு டைம் இல்லை, அதனால ஷார்ட் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பாகுக்கு தேவையான சர்க்கரை எடுத்திருக்கேன். அந்த தண்ணி அளவே தான் சர்க்கரை எடுத்தேன் நான். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இவனை வச்சுக்கிட்டு என்னால் எதுவுமே செய்ய முடியல.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஹீட் பண்ணி ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் இது பண்ணிக்க வேண்டியது தான். என்னடா உடனே குலாப் ஜாமுன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆகாதீங்க. அவனை வச்சுட்டு சொன்ன மாதிரி என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் என் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறமா அந்த குலாப் ஜாமுன் மட்டும் எடுத்து கொடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. டேஸ்ட் எல்லாம் நல்லா தான் வந்துச்சு. என்னென்னா இன்னும் கொஞ்சம் வந்து சக்கரை பாக்கு அதிகமாக செஞ்சுருக்கணும், அது மட்டும்தான் மிஸ்டேக் ஆச்சு. மற்றபடி டேஸ்ட் எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு.